நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வந்த ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் எண்பத்தி ஆறு பேர் திடீர் பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் தர்ணாவில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், என்ன காரணத்திற்காக இந்த பணி நீக்க நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டது? அவர்கள் என்ன கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? முழு விவரங்கள்.
நாமக்கல் திருச்செங்கோடு சாலையில் உள்ள நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கிறிஸ்டல் என்ற தனியார் நிறுவனத்தின் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள், பாதுகாவலர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் பணியாற்றி வந்த எண்பத்தி ஆறு பேர் கிறிஸ்டல் தனியார் நிறுவனம் வந்து திடீரென பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த எண்பத்தி ஆறு பேரும் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களிடம் கேட்டபோது, ஒப்பந்தம் எடுத்த அந்த தனியார் நிறுவனம் தங்களுக்கு உரிய சம்பளம் வழங்குவதில்லை, ஒப்பந்தப்படி கூறப்பட்டுள்ள வேலை நிறுத்தத்தை விட கூடுதல் நேரம் வேலை செய்ய வேண்டும் எனவும் நிர்பந்தம் செய்யப்படுவதாகவும், தொழிலாளர் வைப்பு நிதி இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை குறித்துதான் தொடர்ந்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தோம். தற்போது வந்து அந்த தனியார் நிறுவனம் வந்து பணி நீக்கம் செய்துள்ளது என அவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து இந்த ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் குறித்து இந்த மாதிரி தனியார் நிறுவனமான கிறிஸ்டல் நிறுவனத்திடம் கேட்டபோது, நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக நேர கட்டுப்பாடு விதிக்கும் முறை வந்து செயல்பட்டு வருவதாகவும், அந்த நேர கட்டுப்பாட்டை மதித்து பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களை மட்டுமே பணியில் அமர்த்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில தான் அந்த நிரந்தரமாக அந்த ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள், காவலர்கள் பணி நீக்கம் செய்துள்ளதாகவும் அந்த தனியார் நிறுவனத்தினர் நம்மிடம் தெரிவித்துள்ளது. இது போன்ற காரணங்களால் தூய்மை பணியாளர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த கிறிஸ்டல் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய நிர்வாகிகள் வந்து தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் அந்த பணி நீக்கத்தால் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தூய்மை பணிகள் வந்து பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.